திமுக தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி வெறும் அரசியல் கூட்டணி அல்ல, இது கொள்கை கூட்டணி என்பதை மீண்டும் நாம் நிரூபித்து காட்ட வேண்டும். 2026 கழக அணி 200க்கும் அதிகமான தொகுதிகளில் வென்றிட வேண்டும், அதை செய்து காட்டிட வேண்டும். அந்த வெற்றி கணக்கு இந்த செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து துவங்க வேண்டும் என்ற அந்த உறுதிமொழியை நீங்கள் ஏற்க வேண்டும். சங்கிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்க அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் தந்த அறிவாயுதத்தை நாம் அத்தனை பேரும் நம்முடைய கைகளில் ஏந்துவோம். அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்கட்டும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வென்றே தீரும். நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் எஸ்.ஆர். ராஜா அவர்களே, அண்ணன் ஈகா அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பெரம்பலூர் கிட்டு அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் படப்பை மனோகரன் அவர்களே, மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் துரைசாமி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் அண்ணன் கருணாநிதி அவர்களே, அண்ணன் கோபால் அவர்களே, நகர கழக செயலாளர்கள் அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களே, அண்ணன் ஜபருல்லா அவர்களே, அண்ணன் சதீஷ்குமார் அவர்களே, இறுதியாக நன்றி உரை ஆற்றவுள்ள அண்ணன் திருநாவுக்கரசு உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, வணக்கத்திற்குரிய தாம்பரம் மாநகராட்சியுடைய மேயர் சகோதரி வசந்தகுமாரி அவர்களே, துணை மேயர் அண்ணன் காமராஜ் அவர்களே, ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் அண்ணன் தியாகராஜன் அவர்களே, கழக இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் பிரபு அவர்களே, ஐடி விங்கினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் தமிழ்மாறன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் சகோதரி மேனகா தேவி அவர்களே, திரு சாமுவேல் எபினேசர் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய நிர்வாகி திரு ஐயப்பன் அவர்களே, சகோதரர் MKD Karthi உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, இளைஞரணி அமைப்பாளர் திரு கோல்டு பிரகாஷ் அவர்களே, காங்கிரஸ் இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட வந்திருக்கக்கூடிய தோழமை கட்சிகளுடைய நிர்வாகிகளே, தோழர்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் முதற்கனுடைய வணக்கத்தையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சட்டமேதை அண்ணல் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலையை இன்றைக்கு இந்த குன்றத்தூரிலே திறந்து வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அண்ணல் அம்பேத்கருடைய சிலையை திறந்து வைப்பதன் மூலம் இன்றைக்கு குன்றத்தூருக்கு மேலும் ஒரு சிறப்பு இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து 2 நாட்களாக நேற்றும் இன்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள், நேற்று மட்டும் ஒரு 8 நிகழ்ச்சி, இன்னைக்கு ஒரு 5 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு என்னுடைய 2 நாள் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நான் மதுரை செல்ல இருக்கின்றேன். இந்த 2 நாள் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டது எனக்கு மிகப்பெரிய பெருமை. பொதுமக்களை சந்தித்ததில், கழக நிர்வாகிகளை சந்தித்ததில் மிகப்பெரிய பெருமை, மகிழ்ச்சி. ஆனால் அந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் மகுடம் வைத்தது போல இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கருடைய சிலை திறப்பு நிகழ்ச்சி நடத்தி அதை திறக்க வைக்கின்ற வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்கு உங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட இயக்க கொள்கைக்கும் அண்ணல் அம்பேத்கருடைய கருத்துகளுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. எனக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு, கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, சரியாக 2 மாதங்களுக்கு முன்பு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களும் நானும் அண்ணல் அம்பேத்கருடைய சிலையை புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில நாங்க 2 பேரும் சேர்ந்து அம்பேத்கர் சிலையை திறந்து வச்சோம். அன்னைக்கும் லேசாக மழை பெய்தது. இன்னைக்கு அந்த மழை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த மழைக்கு நடுவே இவ்வளவு எழுச்சியாக திறந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திராவிட இயக்கத்திற்கும் அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கும் கருத்துகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இரண்டுமே சமத்துவத்தையும் சமூக நீதியை மட்டும்தான் வலியுறுத்துகின்றன. எனவேதான் அண்ணல் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் நாம பெருமையா சமுதாய புரட்சியாளர்கள் என்று பெருமையாக கூறிக்கொள்கின்றோம். அதனால்தான் அம்பேத்கர் அவர்களை தாடி இல்லாத பெரியார் என்றும், பெரியார் அவர்களை தாடி வைத்த அம்பேத்கர் என்றும் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுவார். ஒரு காலத்தில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அறிவு, திறமை, தகுதி கிடையாதுன்னு தாங்கள் தான் அறிவுஜீவிகள் என்று ஒரு பிற்போக்கு கூட்டம் நினைத்துக் கொண்டிருந்தது. இன்னைக்கும் ஒரு சில கூட்டம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டம் வாயடைத்து போகின்ற வகையில இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி தந்த அறிவாசான் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் இன்னைக்கு அனைவருக்குமான தலைவராக, எல்லாருக்குமான தலைவராக, எல்லாரும் கொண்டாடுகின்ற தலைவராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார், உயர்ந்து நிற்கின்றார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 3 நாட்களுக்கு முன்பு ஒரு வார காலம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அரசு நிகழ்ச்சியாக, அரசு பயணமாக லண்டனுக்கு சென்று திரும்பி வந்தார். லண்டன், ஜெர்மனி சென்று வந்தார். லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நடந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு கருத்தரங்களை கலந்து கொண்டு தந்தை பெரியாருடைய திருவுருவ படத்தை திறந்து வைத்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தார். அது மட்டுமல்ல, முக்கியமாக லண்டனில் இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்த வீட்டுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்று பார்த்து வந்தார்.
அண்ணல் அம்பேத்கருடைய வாழ்ந்த அந்த இல்லத்துல அந்த வீட்டு சுவற்றில் இருந்த தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பேசிக் கொண்டிருந்த ஒரு புகைப்படம் தன்னுடைய மனதை மிகவும் கவர்ந்தது, தனக்கு மிகவும் பிடித்த புகைப்படம் என்று முதலமைச்சர் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகவே நம்முடைய முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் என்பது வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நோக்கி மட்டுமல்ல, முதலீடுகளை ஈர்க்க மட்டுமல்ல, தந்தை பெரியாருடைய அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கைகளை முதலீடு செய்யதான் அங்கே செல்கின்றேன் என்று சொல்லி சென்று வந்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். எந்த மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்கி அதில் குளிர்காயலாம் என்று நம்முடைய இன எதிரிகள் நினைக்கின்றார்களோ அந்த மக்கள் அனைவரும் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த சிலைக்கு நாம் மரியாதை செலுத்தியிருக்கின்றோம். இந்த ஒற்றுமையை தான் எப்படியாவது குலைக்க முடியுமான்னு நம்முடைய இன எதிரிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள், முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்றைக்கும் பலியாக மாட்டார்கள் என்று இந்த கூட்டத்தை பார்க்கும்போது, உங்களுடைய எழுச்சியை பார்க்கும்போது தெளிவாக தெரிகின்றது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு இளைஞர்கள், மகளிர், இன்னும் குறிப்பாக சொன்ன மகளிர் அதிகமாக வந்திருக்கிறீங்க. இந்த சிலையை திறந்து வைக்கும் பொழுது அனைவரும் கோஷம் போட்டீங்க, டாக்டர் அம்பேத்கர் வாழ்க, அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, ஜெய்பி அப்படின்னு கோஷம் போட்டீங்க. அம்பேத்கர் அவர்கள் நமக்கு கொடுத்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதிமொழியை இந்த சிலைக்கு முன்பு நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக எந்த தியாகத்தையும் நாம் தயாராக செய்ய தயாராக இருக்க வேண்டும். இந்த உறுதிமொழியை நீங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் தந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது மாற்றிட வேண்டும் என்று பாசிச பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமது தலைவர் முயற்சியால இந்தியா கூட்டணி உருவானது உங்களுக்கு தெரியும். அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் 39 + 1 பாண்டிச்சேரி உட்பட 40க்கு 40 தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்தீங்க. அதன் காரணமாகத்தான் இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் அடைஞ்ச வெற்றியை தமிழ்நாட்டில் அவங்களால பெற முடியல. எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாம, மெஜாரிட்டியை பெற முடியாம பாஜக தற்போது கூட்டணி கட்சியுடைய ஆதரவோடு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. இல்லைன்னா தனிப்பெரும்பான்மை மட்டும் கிடைச்சிருந்ததுன்னா நம்முடைய நாட்டுடைய அரசியல் சட்டத்தை பாசிச பாஜக என்னைக்கோ மாத்திருக்கும். அரசியல் சட்டத்தை மாத்தி அதற்கு பதிலாக மனு தர்மத்தை சட்டமாக கொண்டு வந்தாலும் வந்திருப்பாங்க. பாசிச கூட்டத்துடைய அந்த கனவை தகர்த்தெறிந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் அந்த இந்தியா கூட்டணியுடைய அங்கங்களாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேர் இயக்கமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் இன்னைக்கு திமுக கழகத்தோடு கைகோர்த்து நிற்கின்றன. அதனால்தான் பாசிச பாஜகவால் நெருங்க முடியாத கோட்டையாக நம்முடைய தமிழ்நாடு, தமிழ் மண் விளங்கி கொண்டிருக்கிறது.
அந்த ஒற்றுமையை சிதைக்க பாஜக ஏதோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவருடைய எண்ணம் ஒருபோதும் தமிழ்நாட்டில் நிறைவேறாது. ஏனென்றால் அண்ணல் அம்பேத்கரையும் தந்தை பெரியார் அவர்களையும் தெளிவாக புரிந்து கொண்ட மண் நம்முடைய தமிழ்நாடு. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இங்க அண்ணன் திருமா அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார்கள், கலைஞர் அவர்கள் தான் முதன் முதலாக இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய சட்ட பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கருடைய பெயரை சூட்டினார்கள். அம்பேத்கருடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மரத்துவாடா யூனிவர்சிட்டிக்கு, அந்த பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை வைக்க வேண்டும் என்று அப்போது பெரிய போராட்டம் நடந்தது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் அந்த போராட்டம் நீடித்தது. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர் ஜாதி மக்கள் அதை தொடர்ந்து எதிர்த்து வந்தாங்க. இதை கேள்விப்பட்ட கலைஞர் அவர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழுவில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். என்ன தெரியுமா தீர்மானம்? அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார். அது மட்டும் இல்ல, அம்பேத்கருடைய பெயரை வைக்க சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள் தந்தி அனுப்ப வேண்டும்னு கலைஞர் அவர்கள் உத்தரவு போட்டார். தமிழ்நாட்டிலிருந்து அன்னைக்கு லட்சக்கணக்கான தந்திகள் மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு சென்றது. இன்றைக்கு அந்த பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மரத்துவாடா யூனிவர்சிட்டி என்ற பெயர் வந்திருக்கிறதுனா அதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் கழகத்துடைய உடன்பிறப்புகளும் அதற்கு பெருமை சொல்லலாம். இதெல்லாம் வரலாறு. அதேபோல் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் 14ஆம் தேதி அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்து அதை சிறப்பாக கொண்டாடி வருகின்றார். உறுதிமொழி ஏற்கின்றோம். நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களை விட எல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் வேகமாக மிக வேகமாக முன்னேறி வருகிறார்கள். அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், வெளிநாடுகளில் உயர்கல்வி படிக்க ஆதி திராவிட மாணவர்களுக்கு நிதியுதவி போன்ற திட்டங்கள் மூலம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஆய்வாளர்களும் தொழில் அதிபர்களும் இப்பொழுது உருவாகி வராங்க. நம்முடைய அரசின் திட்டங்களால் ஒடுக்கப்பட்ட சமூக ஆண்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு பெண்களும் ஆண்களுக்கு நிகராக, என்ன சொல்ல போனா ஆண்களை விட அதிகமாக முன்னேறி வருகின்றார்கள். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பிடிக்காம புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரைவு, நிதி ஒதுக்கீட்டுல பாரபட்சம் என்று ஒன்றிய பாஜக அரசு எல்லா வகையிலும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அநீதியை இழைத்து வருகின்றது. இதையெல்லாம் துணிச்சலாக எதிர்க்கக்கூடிய இந்தியாவிலேயே ஒரே தலைவராக நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் உருவாகி வருகிறார். ஆகவே நம்முடைய தலைவருடைய முயற்சிகளுக்கெல்லாம் இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் பக்கபலமாக இருக்க வேண்டும். திமுக தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி வெறும் அரசியல் கூட்டணி அல்ல, இது கொள்கை கூட்டணி என்பதை மீண்டும் நாம் நிரூபித்து காட்ட வேண்டும்.
2026ல கழக அணி 200க்கும் அதிகமான தொகுதிகளில் வென்றிட வேண்டும், அதை செய்து காட்டிட வேண்டும். அந்த வெற்றி கணக்கு இந்த செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து துவங்க வேண்டும் என்ற அந்த உறுதிமொழியை நீங்கள் ஏற்க வேண்டும். சங்கிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்க அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் தந்த அறிவாயுதத்தை நாம் அத்தனை பேரும் நம்முடைய கைகளில் ஏந்துவோம். அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்கட்டும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வென்றே தீரும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.